ப்ரோ கபடி சீசன் 11க்கான மேட்சஸ்லாம் நடந்து முடிஞ்சு கொஞ்ச நாள் கூட ஆகலை. பட் அதுக்குள்ளே நம்ம ரசிகர்கள் எல்லாருமே ப்ரோ கபடி சீசன் 12 பற்றின அப்டேட்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் பல பேர் டே உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, ஒழுங்காக தமிழ் தலைவாஸ் டீமோட ரிட்டன்ஷன் லிஸ்ட்டை போடு அப்படிங்கிற மாதிரிலாம் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஆல்ரெடி அந்த வீடியோவை அப்லோட் பண்ணியாச்சு. அண்ட் அந்த வீடியோக்கு நீங்கள் கொடுத்த ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் அப்போது நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட ரசிகர்கள் சும்மா விடலை. அடுத்ததாக பெங்களூர் புல்ஸ் டீமுக்கான ரிட்டன்ஷனை போடுங்க, பெங்கால் வாரியர்ஸ்க்கு போடுங்க, பட்னா பைரேட்ஸ் டீமுக்கு போடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கமெண்ட் வந்திருந்தது. அண்ட் ரொம்ப முக்கியமாக பல தமிழ் தலைவாஸ் டீமோட ஃபேன்ஸ் கேட்குறது என்னென்னா, இப்போ கோச் யார் இருப்பா, புதுசாக தமிழ் தலைவாஸ் டீமுக்கு வேறு யாரெல்லாம் கோச்சாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற கேள்வி கொஞ்சம் அதிகமாக வந்திருந்தது. ஸோ இதற்கான ரிப்ளையை நான் இந்த வீடியோவில் கொடுத்துருந்தேன். அதாவது யார் யாரெல்லாம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, யார் யாரெல்லாம் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற என்னோட ஒப்பீனியன் அண்ட் என்னோட லிஸ்ட்டை மட்டும் நாங்கள் சொல்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். ஆனால் கபடி ஃபேமிலி நீங்கள் ரொம்ப தான் ஃபாஸ்ட்டாக இருக்கிறீங்க. அண்ட் அதுக்கேற்ற மாதிரி நானும் வீடியோ அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அண்ட் இதே மாதிரி அடுத்த சீசனையும் ஃபாஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒப்பீனியனை சொல்லிவிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஓகே, இப்போ பல பேருக்கு இருக்கிற கேள்வி என்னென்னா, Tamil Thalaivas team Udhayakumar sir and Dharmala Cheralathan அண்ணா இந்த ரெண்டு பேர்த்தையும் அடுத்த வருஷத்துக்கு கண்டினியூ பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிற கேள்வி கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கிட்டேயுமே இருக்கும். ஸோ இதற்கான பதிலை நம்ம இப்போ பார்த்துடலாம். கண்டிப்பாக நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் நம்ம உதயகுமார் சாரை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா அவருக்கு நிறையவே சான்சஸ் கொடுத்துட்டாங்க. பட் அவரால் எதுவுமே பண்ண முடியல அப்படிங்கிறத ஒரு உண்மை. PKL season 7, season 8, season 9 and season 11 அப்படிங்கிற மாதிரி ஒட்டு மொத்தமாக 4 சீசன் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு அவர் ஹெட் கோச்சாக இருந்திருக்காரு. பட் அவரால் எதுவுமே பண்ண முடியல. தமிழ் தலைவாஸ் டீம் அவரோட கோச்சிங்கு கீழே ரொம்பவே மோசமாக தான் ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இதற்கப்புறமும் அவர் மேலே நம்பிக்கை வச்சு தமிழ் தலைவாஸ் டீம் அவரை கண்டினியூ பண்ண மாட்டாங்க, கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் அதே மாதிரி தான் தர்மலா சேரலாதன் அண்ணனும். நம்ம சேரானாவை பொறுத்த வரைக்கும் அவரை கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட மேனேஜ்மெண்ட்க்கு சுத்தமாக இவர் மேலே நம்பிக்கையே கிடையாது. ஆரம்பத்தில் இவர் மேலே நம்பிக்கை வச்சு தான் தமிழ் தலைவாஸ் டீமோட சீஃப் கோச்சாக அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க. மேட்ச் நடக்கும்போது இவர் தான் ஹெட் கோச் மாதிரி எல்லா ஸ்ட்ராட்டஜியும் போட்டு டீமை கண்ட்ரோல் பண்ண போகிறார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. பட் முதல் 2-3 மேட்சஸ் நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தமிழ் தலைவாஸ் டீம் ரொம்பவே மோசமாக ப்ளே பண்ண ஆரம்பித்தாங்க. தொடர்ந்து சொதப்பிக்கிட்டே இருந்தாங்க. அண்ட் இதை பார்த்த தமிழ் தலைவாஸ் டீமோட மேனேஜ்மெண்ட் நம்ம சேராண்ணா கிட்டே இருந்து அவரோட பொறுப்பை கொஞ்சம் கொஞ்சமாக பிடுங்கிக்கிட்டாங்க அப்படிங்கிறத ஒரு உண்மை. சைலண்டாக தமிழ் தலைவாஸ் டீமோட சிஇஓ உள்ளே பற்றி விட்டாங்க. அவர் உள்ளே இருந்து கோச் மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க ஆரம்பிச்சார். அண்ட் அதுக்கப்புறம் உதயகுமார் சாரும் சைலண்டாக உள்ளே வந்தார். மொதல் 2 மேட்ச் அமைதியாக இருக்கிற மாதிரி இருந்தார். அண்ட் அதுக்கப்புறம் அவர் தான் ஹெட் கோச் மாதிரி ஒட்டுமொத்த டீமையுமே கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்தார். உதயகுமார் சார் அவர் தான் எல்லா பிளேயர்ஸ்கிட்டையும் முக்கியமாக பேசிக்கிட்டு இருந்தார். அண்ட் சேரானா தமிழ் தலைவாஸ் டீமுக்குள்ளே வெறும் பொம்மை மாதிரி சும்மா வந்துட்டு வந்துட்டு போனார். ஏதோ கடமைக்கு பேசுகிற மாதிரி பேசிட்டு போனார். கிட்டத்தட்ட அந்த அசிஸ்டன்ட் கோச் மாதிரி தான் அவர் உள்ளே இருந்தார். அண்ட் அவர் பேசுகிறதையுமே இப்போ எடுத்து பாருங்களேன், அதிகமாக நம்ம தமிழ் பிளேயர்ஸ் கிட்ட தான் பேசியிருப்பாங்க. அண்ட் பிளேயர்ஸுமே டேரெக்டாக 2 பிளேயருமே வருவாங்க. பட் நேராக உதயகுமார் சார் கிட்ட தான் எல்லாமே பேசுவாங்க. ஸோ தெளிவாகவே தெரிஞ்சு போச்சு அங்கே ஹெட் கோச்சாக இருந்தது உதயகுமார் சார் தானே. 4 சீசன் அவரால் எதுவுமே பண்ண முடியல. தொடர்ந்து டீம் மோசமாக தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அவரோட கோச்சிங் கீழே. ஸோ அப்படிப்பட்ட உதயகுமார் சார் மேலே நம்பிக்கை வச்சு தமிழ் தலைவாஸ் டீமோட மேனேஜ்மெண்ட் உள்ளே அனுப்பிவிட்டாங்க.
அவர் மேலே வச்ச நம்பிக்கையை கொஞ்சம் கூட நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் சேரானா மேலே வைக்கல அப்படிங்கிறத ஒரு உண்மை. அண்ட் கண்டிப்பாக இதுக்கப்புறம் நம்ம டீமோட மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் அண்ட் உதயகுமார் சார், சேரானா இவங்களெல்லாம் வச்சு ஏதாவது ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணுவாங்க. அண்ட் அதில் சுமூகமாக நம்ம உதயகுமார் சார், சேரானா இந்த மாதிரி எல்லாருமே கலந்து பேசி ஒரு முடிவு எடுப்பாங்க. திரும்பவும் சேரானா மேலே நம்பிக்கை வச்சு அவரை ஹெட் கோச்சாக அப்பாயிண்ட் பண்ணுறதுக்கு அந்த பேச்சுவார்த்தை தான் முடிவு பண்ணணும். அங்கே என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பட் உதயகுமார் சார் மேலே 4 சீசன் வச்ச நம்பிக்கையை இந்த ஒரு சீசனாவது சேரானா மேலே வச்சிருக்கலாம். அண்ட் இதுவும் ரொம்ப மோசமான சீசன்லாம் கிடையாது. கண்டிப்பாக இன்னொரு சான்ஸ் அவருக்கு கொடுத்து பார்க்கலாம். ஏன்னா தொடர்ந்து இத்தனை சீசன் அவருக்கு கொடுத்து மோசமாக போயாச்சு. இதுக்கப்புறம் சேரானாக்கு நீங்கள் ஒரு சீசனாவது கொடுத்து ட்ரை பண்ணி பார்க்கணும் அஸ் அ ஹெட் கோச்சாக. ஸோ மேபி அது அந்த மீட்டிங்கில் நடப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. டிசிஷன் அவங்க தான் எடுக்கணும். ஸோ சேரானா கண்டினியூ பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அண்ட் வெளியே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. So okay, Udhayakumar sir and Dharmala Cheralathan அண்ணா இந்த ரெண்டு பேருமே கோச் இல்லைனா வேறு யார் தான் தமிழ் தலைவாஸ் டீமோட ஹெட் கோச்சாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் உங்களுக்கு வரும். ஸோ யார் யாரெல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற லிஸ்ட்டை நான் சொல்கிறேன். முதல் ஆப்ஷன் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ரொம்ப முக்கியமான ஆப்ஷனாக இருக்கிறது நம்ம அனூப் குமார் தான். அனூப் குமாரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்ல பிளேயர். அண்ட் ஒரு கேப்டனாக எங்கள் பிகேலையுமே சரி அண்ட் இந்தியன் டீமுக்குமே சரி ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அண்ட் ஒரு கோச்சாக ப்ரோ கபடி லீக்கில் புனேரி பல்டன் டீமுக்கு பிகேஎல் சீசன் 8ல் கோச்சாக இருந்தார். அண்ட் அந்த சீசனில் ரொம்பவே நல்லா கோச்சிங் பண்ணியிருந்தார். ரொம்ப முக்கியமாக இப்போ ஜாம்பவான் பிளேயர்ஸாக இருக்காங்கல்ல, அஸ்லாம் இனாம்தார், மோஹித் கோயத், ஆகாஷ் சிங்டே, பங்கஜ் மொஹித்தே மரண பிளேயர்ஸ் எல்லாம் ஸ்கவுட்டிங் பண்ணி டெவலப் பண்ணி விட்டது இந்த அனுகுமார் அப்படிங்கிற பிளேயர் தான். அதாவது அந்த டீமோட ஹெட் கோச்சாக டெவலப் பண்ணி விட்டார். ஸோ அவர் இப்போ கோச்செல்லாம் கிடையாது. ஸோ அவரை இப்போவே புக் பண்ணி தமிழ் தலைவாஸ் டீமோட ஹெட் கோச்சாக போட்டு ஸ்கவுட்டிங்கில் அவரை இறக்கி விட்டுறணும் ஒரு 8 மாதத்துக்கு. ஸோ அது நடக்குதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் அவர் இல்லைனா இந்த PKL season 6 and season 10, PKL season 7 மாதிரியான சீசனில் Bengaluru Bulls and Bengal Warriors, Puneri Paltan மாதிரியான டீம்ஸுக்கு ட்ராஃபி வின் பண்ணி கொடுத்த பிசி ரமேஷ் அவரை கூட தமிழ் தலைவாஸ் டீம் கோச்சாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். சீசன் 11ஓட பாதியிலேயே அவரை ஹெட் கோச்சிலேருந்து தூக்கி அந்த டீமோட அட்வைசராக மாற்றிட்டாங்க. ஸோ இந்த சீசனுக்கு அவர் மேக்ஸிமம் வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ ஒருவேளை வெளியே வந்தார்னா அவரை கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் அடுத்ததாக இந்த PKL season 10 and PKL season 11 இந்த ரெண்டு சீசன்லேயுமே பட்னா பைரேட்ஸ் டீமோட கோச்சாக இருந்தால் நரேந்தர் ரேது. ஸோ ஆல்ரெடி இதை பற்றின ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன், இப்போ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இவரை பொறுத்த வரைக்கும் அந்த ரெண்டு சீசனுமே பட்னாக்காக ரொம்பவே சூப்பராக கோச்சிங் பண்ணியிருக்காரு. டோட்டலாக யங்ஸ்டர்ஸை வச்சு எக்கச்சக்கமான புது புது பிளேயர்ஸை ஜாம்பவான் பிளேயர்ஸை மாற்றி விட்டுருக்காரு, தேவாங்கு, அயன், அன்கீத்துன்னு சொல்லிட்டு. அண்ட் டீமையுமே ஒரு சீசன் பிளே ஆஃப்ஸுக்கும் ஒரு சீசன் ஃபைனலுமே கூப்பிட்டு வந்திருக்காரு. ஸோ நல்ல ஒரு கோச், கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீம் இவருக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் அடுத்ததாக நம்ம அஜய் தாக்கூர் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ஒரு பிளேயராக PKL season 5 and season 6 இந்த ரெண்டு சீசன்லையுமே பட்டையை கிளப்பி விட்டுருந்தாரு. அண்ட் அதே மாதிரி அவர் தான் நம்ம டீமோட கேப்டனும் கூட. அண்ட் இந்தியன் டீமோட கேப்டனாகவும் அஜய் தாக்கூர் எக்கச்சக்கமான சம்பவங்களை பண்ணியிருக்காரு. பட் இப்போ என்ன பிரச்சனைனா, அவர் புனேரி பல்டன் டீமோட அசிஸ்டன்ட் கோச்சாக மாறியாச்சு சீசனோட பாதியிலேயே. ஸோ மேக்ஸிமம் நெக்ஸ்ட் சீசனும் அவர் அந்த டீமில் தான் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. So maybe Tamil Thalaivas team head கோச்சுக்கு approach பண்ணாங்கன்னா அவர் வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஸோ அஜய் தாக்கூரை பற்றி நான் சொல்லி தெரிய வேண்டியது கிடையாது. அவர் எப்படிப்பட்ட மனுஷன் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இந்தியன் டீமுக்கும் சரி அண்ட் தமிழ் தலைவாஸ் டீமுக்கும் சரி, கிட்டத்தட்ட நம்ம தலை MS Dhoni மாதிரி தாங்க. அண்ட் அடுத்தது இந்த சீசன் நம்ம கமெண்ட்ரி பாக்ஸில் இருந்த நம்ம ராஜகுரு சுப்பிரமணியம் அவர்கள். இவர் வந்து ஆல்ரெடி யூமும்பா டீமுக்கு கோச்சாக இருந்திருக்காரு, ஹெட் கோச்சாக. அண்ட் அந்த சீசன் தான் நம்ம ஃபசல் அத்திரச்சலி, அஜித்குமார் மரண பிளேயர்ஸ்லாம் அந்த டீமுக்கு நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம ராஜகுரு சுப்பிரமணியம் அண்ணாவை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்ப நல்ல ஒரு கோச்சாக தெரிகிறாரு. கமெண்ட்ரி பாக்ஸ்லேயே எக்கச்சக்கமான விஷயங்களை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. இதே மாதிரி தான் சேரலாதன் அண்ணா அதுக்கு முன்னாடி உள்ளே உட்காந்து கமெண்ட்ரி பாக்ஸில் பேசி எக்கச்சக்கமான இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தார். ஒரு கோச்சாக நம்மளோட கபடி நாலேஜையுமே இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவர் ஒரு மிகப்பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார். அடுத்த சீசன் அப்படியே தமிழ் தலைவாஸ் டீமோட கோச்சாக மாறிட்டார். அண்ட் இந்த டைம் கமெண்ட்ரி பாக்ஸில் இருந்தது நம்ம ராஜகுரு சுப்பிரமணியம் அவர்கள். அவருமே ஆல்ரெடி கோச்சாக இருந்திருக்காரு. அண்ட் தமிழ்நாட்டிலையுமே எக்கச்சக்கமான டொமஸ்டிக் டோர்னமெண்ட்டில் நிறைய யங்ஸ்டர்ஸை டெவலப் பண்ணிகிட்டு இருக்காரு. அண்ட் அவருமே அடுத்த சீசன் அதே மாதிரி இங்கே கோச்சாக மாறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. மேபி சேரானா இருந்தால் இவர் அசிஸ்டன்ட் கோச்சாக கூட வரதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. அண்ட் இப்போ நீங்கள் எல்லாருமே கேட்குற அந்த ஒரு கேள்வி, மன்பிரீத் சிங் உள்ளே வருவாரா அப்படிங்கிற மாதிரி கேட்பீங்க. பட் அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏன்னா மன்பிரீத் சிங் ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீமுக்கு இப்போ ட்ராஃபி வேறு வாங்கி கொடுத்தாச்சு. ஸோ சத்தியமாக அவரை வெளியவே விட மாட்டாங்க. அண்ட் இன்னமும் நிறையவே கோச்சஸ் வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம சக்ஸஸ்ஃபுல் கோச்சே வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. குஜராத் ஜெயின்ஸ் டீமோட கோச்சாக இருக்கிற ராமகர் சிங் அவர் வெளியே வர்றதுக்கான எல்லா வாய்ப்புமே இருக்குது. அவர் தான் பட்னா பைரேட்ஸ் டீமுக்காக 3 ட்ராஃபிஸ் வாங்கி கொடுத்துருக்காரு. அண்ட் அதே மாதிரி பெங்களூரு புல்ஸோட ரந்தீர் சிங் சராவத் அவரையுமே வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கடந்த 2-3 சீசனாக பெருசாக எதுவுமே பண்ணுறது கிடையாது. அண்ட் நிறையவே லீக் நியூஸஸ் என்ன வந்துக்கிட்டு இருக்குன்னா, முதல் சீசன்லேருந்து இப்போ சீசன் 11 வரைக்குமே அந்த டீமோட ஹெட் கோச்சாக ரந்தீர் சிங் சராவத் தான் இருக்கார். ஸோ பெங்களூரு புல்ஸ் டீம் அவங்களோட ஐடியாலஜி, அவங்களோட ஸ்ட்ராட்டஜி எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணிவிட்டு யங் கோச் பக்கம் போக போகிறதா ஒரு சில நியூஸ் வந்துகிட்டு இருக்குது. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக ரந்தீர் சிங் சராவத்தை வெளியே வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. பட் இந்த 2 கோச்சையும் தமிழ் தலைவாஸ் டீம் எடுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஒரு யங் கோச், அதாவது பிகேஎல்ல ஒரு பிளேயராக இருந்த ஒரு யங்ஸ்டரை இப்போ நம்ம டீம் கோச்சாக அப்பாயிண்ட் பண்ணணும். இந்த மாதிரி ரந்தீர் சிங் சராவத் அண்ட் நம்ம ராம் மகர் சிங்லாம் கொஞ்சம் அப்படி அவுடேட்டட் ஆகிட்டாங்க. அண்ட் இதற்கப்புறம் புது புது ஐடியாலஜி, புது புது ஸ்ட்ராட்டஜி அண்ட் கபடி நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த டைமில் பழைய கோச்சஸ் எடுத்து போட்டால் அது நம்ம டீமுக்கு தான் பேக் ஃபயர் ஆகும். அண்ட் உதயகுமார் சாரும் இங்கே அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதனால் அதை அப்படியே விட்டுட்டு புதுசாக யங்ஸ்டர் பக்கம் போகிறது ரொம்பவே நல்லது. அதனால தான் நான் சொல்கிறேன், இங்கே நம்ம சேரானா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் அடுத்த இன்னொரு முக்கியமான கோச்சுக்காகவும் நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க, ஆஷன் குமார் சார். ஆஷன் குமார் சாரை உள்ளே எடுத்துகிட்டு வருவாங்களா? மேபி இது நடக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்படி தான் உதயகுமார் சாரையும் தமிழ் தலைவாஸ் டீம் திரும்ப எடுத்துகிட்டு வந்தாங்க. யாரு கண்டா திரும்ப ஆஷன் குமார் சாரையும் உள்ளே எடுத்துகிட்டு வந்து நம்ம டீமுக்கு ஹெட் கோச்சாக கூட அப்பாயிண்ட் பண்ணலாம். ஏன்னா சொதப்புன உதயகுமார் சாரையே தூக்கிட்டு வர்றப்ப ஒரு சீசன் தமிழ் தலைவாஸ் டீமை வெறித்தனமாக ப்ளே பண்ண வச்சு செமிஃபைனல் வரைக்குமே கூட்டு போனவர் ஆஷன் குமார். ஒரு சீசன் சொதப்பினோன்னே அவரை வெளியே விட்டது தப்பு தான். ஸோ திரும்ப இந்த தமிழ் தலைவாஸ் டீமோட மேனேஜ்மெண்ட் கஷ்டப்பட்டு ஆஷன் குமார் சாரை உள்ளே இழுத்துட்டு வந்தாலும் வருவாங்க. ஸோ இதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது உள்ளே வந்தாலும். ஸோ ஓகே, நான் சொல்ல வேண்டியதை ஒரு சில கோச்சஸ் சொல்லிட்டேன். இன்னமும் நிறையவே கோச்சஸ்லாம் இருக்காங்க. பட் அதுக்கெல்லாம் தமிழ் தலைவாஸ் டீமோட மேனேஜ்மெண்ட் அதுக்கு அப்ரோச் பண்ணணும். அப்ரோச் பண்ணுறாங்களோ இல்லையோ, அதிகமான காசை கொடுத்து எப்படியாவது நம்ம டீமுக்குள்ளே இழுத்துட்டு வர்றதுக்கு அவங்க ட்ரை பண்ணணும். பட் அவங்க அதை கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. முதல்ல தமிழ் தலைவாஸ் டீமோட மேனேஜ்மெண்ட்டை மாற்றுறதுக்கு ஏதாவது வழி இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இத்தனை சீசனாக மாற்ற வேண்டியது எல்லாத்தையும் மாற்றியாச்சு. பிளேயரை மாற்றியாச்சு, கேப்டனை மாற்றியாச்சு, டோட்டலாக யங்ஸ்டர் பக்கம் போனோம், டோட்டலாக எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர் பக்கம் போனோம், எத்தனையோ கோச்சஸை உள்ளே இழுத்துட்டு வந்தோம். எதையுமே ஒர்க் அவுட் பண்ண முடியல. ஒருவேளை அந்த மேனேஜ்மெண்ட்டையும் மாற்றி பார்த்தா நல்லா இருக்குமே.